நம்மளுக்கு ஒரு வேலையை சிம்பிளாக சொன்னாலே வந்துட்டு நம்ம புரிஞ்சு ஈஸியாக செஞ்சுருவோம். ஆனால் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா அதை எந்த அளவுக்கு சுற்றி வளைச்சி குழப்பி சொல்ல முடியுமோ அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. ஒரு கேட் வால் மாத்துறதா இருந்தால் கூட தெற்கு போய் வடக்கு போய் மேற்கு போய் கிழக்கு போயின்னு சுற்றி வளைச்சி தான் சொல்லுவாங்க. கீழ்காடு மேல்காடு நேராக போன்னு சொல்லுவாங்க. நம்ம நிற்கிறதுக்கு நேராக போனோன்னா நான் உன்னை அப்படியா போக சொன்னேன், இப்படி கீழே பார்த்து நேராக போன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் நம்மளை விட அதிகமாக விவசாயம் தெரியுன்றதுனால ஓவராக ஆட்டம் போட்டுட்ருக்குறாங்க. சரி ஓகே அவங்க போக்குலேயே போகட்டும்னு சொல்லிட்டு நானும் அந்த வாழைக்காடை சுத்தம் பண்ணுறதை விட்டுட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா சிம்பிள் கரணை சுத்தம் பண்ணுற வேலையில் போய் ஜாயின் பண்ணிட்டேன். இது பார்த்தீங்கன்னா மாமா தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. டெய்லி இது சிம்பிள் கரணை பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு தீனி போடுறது. டெய்லி டெய்லி ஒரு ரெண்டு கத்தை அறுத்து அறுத்து வச்சுப்பாங்க. அது நைட்டில் நைட்டில் போடுவாங்க. அறுக்க அறுக்க பார்த்தீங்கன்னா அந்த கட்டை பேந்துட்டு வந்துடும். இல்லைன்னா ஏதாவது ஒரு வகையில் வந்துட்டு அந்த இடம் சொட்டையாயிடுச்சுன்னா அந்த இடத்துல வந்துட்டு இந்த சிம்பிள் கரணையோட தண்டுலேயே முத்துனதாக பார்த்து எடுத்து வச்சுருந்து அதை கட் பண்ணி கட் பண்ணி அந்த சொட்டையில் போட்டு வச்சுருவாங்க. அதை வந்து டெய்லி டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு இருந்தாங்க. நானும் பார்த்தீங்கன்னா கிணத்துல வந்துட்டு ஒரு பழைய சாப்பாடு இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதை கொண்டு வந்து கொட்டிட்டு இது கிடந்தது. சரி அப்படியே உரிச்சு வச்சுட்டு போவோம்னு சொல்லிட்டு ஒரு பத்து பதினஞ்சு கரணை கட்டை உரிச்சிட்டு இருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த காஞ்சி போன தோகை பச்சை தோகையெல்லாம் வந்துட்டு அப்படியே அந்த தோகையை மட்டும் உரிச்சிடணும். தண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக வந்து முளைச்சிருக்கும். அந்த முளைச்சிருக்கிறது வந்து அடிபடாமல் அதை பிச்செறியாமல் அப்படியே பாதுகாப்பாக உரிக்கணும். தோகையை மட்டும் உரிக்கணும். கல்யாணம் ஆன புதுசுலலாம் வந்து அது தெரியாது. சிம்பிள் கரணை உரின்னு சொன்னாங்கன்னா அதோட சேர்த்து பேத்து எடுத்து சுத்தமாக உரிச்சு வச்சிருவேன். அதுக்கப்புறமா தான் சொன்னாங்க அந்த முளைச்சிருக்கிறது வந்து பிக்கக்கூடாது, அது பிச்சுட்டோன்னா அது வந்து அதை முளைக்க வைக்கிறதே வேஸ்ட்டு, அந்த தண்டே வேஸ்ட்டாக போயிருன்ட்டு. இதுவும் பார்த்தீங்கன்னா மாமா சாப்பிட்டுட்டு இருந்த கேப்பில் வந்துட்டு கொஞ்சம் அந்த தென்னை மரத்து நிழல் இருந்தது. நமக்கு வெயில்னாலே வந்து பயங்கர அலர்ஜி. நிழலில் உட்காந்து ஒரு பத்து பதினஞ்சு கரணை உரிச்சு வச்சுட்டு நான் பாட்டுக்கு ஒரு டைம் பாஸ் பண்ணிட்டு போயிட்டேன். அவங்க வேலையில் நம்ம போய் குறுக்க போயிட்டோன்னா அவ்வளோதான், அந்த வேலையே வந்துட்டு நம்ம தான் கெடுத்துட்ட மாதிரி சொல்லிடுவாங்க. ஓகே வேணான்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போன்ட்டு தொக்கு செய்கிறதுக்காக வாழைப்பூ கோவத்தலை கருவேப்பந்தலைன்னு சொல்லிட்டு அதை தேடி போயிட்டேன். அது நமக்கு என்ன வேலை இருக்குதோ அதை பார்த்துட்டு இருந்துட்டோன்னா கரெக்டாக இருக்கும். சொல்லாமல் போய் செஞ்சோன்னா வாலண்டியராக வாங்கி கட்டணும். நம்ம என்னவோ நம்ம மனசுக்குள்ளே உதவி பண்ணுறதா தான் நினைப்போம். ஆனால் அவங்க அவங்களுக்கு வந்து நம்ம பண்ணுறது உபத்திரவமாக தெரியும் போல இருக்குது. ஸோ நம்ம பாட்டுக்கு நம்ம வேலை இருக்கிற வேலையை மட்டும் பார்த்துட்டு டைம் கிடைக்கிறப்ப ஃபோனை பார்த்துட்டு யூடியூப் பார்த்துட்டு பிஸ்னஸ் பார்த்துட்டு கம்முன்னு இருந்துக்கோன்னு சொல்லிட்டு அந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு அப்பப்போ விட்டுறது.